கர்த்தருக்குள் மிகவும் பிரியமானவர்களே, அன்பின் ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் அன்போடு வாழ்த்துகிறேன். எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளே, இன்று சங்கீதம் 116 எப்படி தாவீது கர்த்தரை நோக்கி கெஞ்சி பிரார்த்தித்து கர்த்தரை நோக்கி பார்த்து ஒரு மகா பெரிய விடுதலையை பெற்றுக்கொண்டார். அவருடைய வாழ்க்கையிலே கர்த்தர் செய்த அதிசயங்களும் அற்புதங்களும் எவ்வளவு மகத்துவமானவை என்று நாம் பார்த்து இன்று ஜெபிக்க போகிறோம், தியானித்து ஜெபிக்க போகிறோம். அப்போ தாவீது இப்படியாக சொல்லுகிறார், நெருக்கத்தில் இருந்து கர்த்தரை நோக்கி கூப்பிட்டேன், கர்த்தர் என்னை கேட்டருளி விசாலத்திலே வைத்தார். என் அன்பு சகோதர சகோதரிகளே, தாவீது இப்படியாக சொல்லுகிறார், ஐயா, கர்த்தருக்காக பொறுமையோடு காத்திருந்தேன், அவர் என் பக்கமாய் சாய்ந்து என் கூப்பிடுதலின் சத்தத்தை கேட்டு எனக்கு விடுதலை அருளி செய்தார். கர்த்தர் உங்கள் பட்சத்தில் இருக்கும் பொழுது அன்பு தேவ பிள்ளைகளை, உங்களுக்கு விரோதமாய் எதுவும் யாரும் ஒன்றும் செய்ய முடியாது. நீங்கள் எல்லா விதமான சத்துருவின் மரண கண்ணிகளுக்கும் சகல விதமான சத்துருவின் கபடமான சூதும் வஞ்சகமுமான கண்ணிகளுக்கும் கர்த்தரே உங்களை தப்புவித்து உங்கள் கண்ணை கண்ணீருக்கு விலக்கி பாதுகாத்துக் கொள்ளுவார். நிச்சயமாக பாருங்கள், ஒன்றாம் வசனத்தில் இருந்து இப்படியாக ஆரம்பிக்கிறார், கர்த்தர் என் சத்தத்தையும் என் விண்ணப்பத்தையும் கேட்டதினால் அவரிடத்தில் அன்பு கூறுகிறேன். அவர் தமது செவியை எனக்கு சாய்த்தபடியினால் நான் உயிரோடு இருக்கும் நாள் வளவும் அவரை தொழுது கொள்ளுவேன். தாவீதில் இருந்த ஒரு ஸ்பெஷல் குவாலிட்டி தான் அருமையான தேவ பிள்ளைகளே. அவர் செய்த நன்மைகளை ஒரு நாளும் மறவாத ஒரு அற்புதமான பாத்திரம். பாருங்க, அவர் சொல்றார், நான் உயிரோடு இருக்கும் நாள் மட்டும். ஐயா, அவர் இருந்த சூழ்நிலைகள் அப்படி, அவருக்கு வந்த சூழ்நிலைகளும் ஆபத்துகளும் சோதனைகளும் உபத்திரவங்களும் அப்படியாய்ப்பட்டது. அப்படி கொடுமையான கஷ்டமான சூழ்நிலைகளில் இருந்து கர்த்தர் அந்த அற்புதமான தாவீதை விடுவித்து அவனை ஒரு ராஜாவாக, ஐயா, சமஸ்த இஸ்ரவேலுக்கும் ராஜாவாக, அற்புதமான ராஜாவாக மகிமைப்படுத்தினார். ஆனால் அவர் இருந்த சூழ்நிலையோ, அவர் சொல்றாரு, மரண கட்டுகள் என்னை சூழ்ந்து கொண்டது, பாதாள இடுக்கண்கள் என்னை பிடித்தது, இக்கட்டையும் சஞ்சலத்தையும் அடைந்தேன். ஓ மைட்டி காட், சாதாரண கஷ்டம் அல்ல. அருமையான தேவ பிள்ளைகளே, என் அன்பு சகோதர சகோதரிகளே, இன்றும் நீங்கள் அநேக வேதனைகளும் கஷ்டங்களும் உங்களை சூழ்ந்து கொண்டிருக்கலாம். எத்தனையோ பாடுகளும் கஷ்டங்களும் உங்களை சூழ்ந்து உங்களை ஒருவேளை ஒரு சத்துருக்கள் போன்று, தேனீக்கள் போன்று உங்கள் பிரச்சனைகளும் சத்துருக்களும் உங்களை கொட்டி கொட்டி உங்களை பாடாய்படுத்திக் கொண்டிருக்கலாம். உங்கள் சூழ்நிலை ஒருவேளை உங்களை நோவுக்கு மேல் நோவு, கஷ்டத்திற்கு மேல் கஷ்டம், அவமானத்திற்கு மேல் அவமானமாய் கொண்டு ஒரு ஓரத்திலே, வாழ்க்கையின் ஓரத்தில் உங்களை கொண்டு அதை என்ன செய்திருக்கலாம், நிறுத்தி இருக்கலாம். ஆனாலும் பாருங்க, தாவீது சொல்லுகிறார், ஐயா, இக்கட்டையும் சஞ்சலத்தையும் அடைந்தேன், அப்பொழுது நான் கர்த்தருடைய நாமத்தை தொழுது கொண்டு கர்த்தாவே என் ஆத்துமாவை விடுவியும் என்று கெஞ்சினேன். ஓ குளோரி.
இன்றைக்கு அருமையான இந்த இரவு ஜெப வேளையிலே தேவ சமூகத்தில் வந்திருக்கிற என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஐயா, வேலைக்காரியின் கண்கள் எஜமாட்டியின் கரங்களை நோக்கி இருக்குமா போல இன்று நாம் தேவனுடைய சமூகத்திலே வந்திருக்கிறோம். ஐயா தெய்வமே, எங்களுக்கு இரக்கம் பாராட்டும் வரைக்கும், நீர் எங்களுக்கு நீதி செய்யும் வரைக்கும், நீர் சொன்ன ஓமானங்களின்படி அந்த அநீதி உள்ள நியாயாதிபதி அந்த ஓ லார்ட் அந்த விதவைக்கு மறுபடியும் மறுபடியும் அவள் வந்து அலட்டினதினாலே அவன் நீதி செய்தான் என்று சொன்னீரே சுவாமி. இன்று உம்முடைய சமூகத்திலே வந்திருக்கிற என் அன்பு சகோதர சகோதரிகளுக்காக ஐயா, இவர்களுடைய கண்ணை கண்ணீருக்கும் இவர்கள் கால்களை மரண கண்ணிகளுக்கும் நீர் விலக்கி பாதுகாக்கிற ஒரு அற்புதங்களின் ஆண்டவர் என்று உம்முடைய சமூகத்திலே வந்திருக்கிறோம் சுவாமி. உம்முடைய சமூகத்திலே வருகிற ஐயா, உம்மை நோக்கி பார்க்கிற ஒருவரையும் நீர் புறம்பே தள்ளுகிறதில்லை என்று வாசிக்கிறோமே. கர்த்தராகிய ஆண்டவரின் அன்பு சகோதர சகோதரிகளுக்காக இறங்கும்படியாய் ஜெபிக்கிறோம் இயேசுவின் நாமத்தினாலே. தடைகள் எல்லாம் மாறி போகும்படியாய், எல்லா உபத்திரவங்களும் எல்லா மரண கண்ணிகளும் பிசாசும் மற்றவர்களும் ஓ லார்ட் அநேகரும் சொந்தங்களும் பந்தங்களும் ஓ உடனிருப்பவர்களும் வெளியே இருப்பவர்களுமாய் செய்த அநீதிகளை எல்லாம் கர்த்தர், அநீதிகளுக்கெல்லாம் கர்த்தர் தீவிரமாய் நீதி செய்யும்படியாய் ஜெபிக்கிறோம். எல்லா விதமான கட்டுகள் ஓ லார்ட், எல்லா விதமான துன்பங்கள் உபத்திரவங்களில் இருந்து உம்முடைய பிள்ளைகளை விடுவிக்கும்படியாய், மரண கட்டுகள் என்னை சூழ்ந்து கொண்டது, பாதாள இடுக்கண்கள் என்னை பிடித்தது என்று தாவீது சொன்னது போல பல்வேறு உபத்திரவங்களிலே அகப்பட்ட என் அன்பு சகோதர சகோதரிகளுக்கு இன்று ஒரு விடுதலை உண்டாகும்படியாய் ஜெபிக்கிறோம். நன்றி செலுத்துகிறோம் ராஜா. தாவீது சொன்னது போல கர்த்தர் கிருபையும் நீதியும் உள்ளவர், நம்முடைய தேவன் மனமுருக்கமானவர், மனதுருக்கமானவர். கர்த்தர் கபடற்றவர்களை காக்கிறார், தான் தெரிந்து கொண்ட ஜனங்களை அவர் ரட்சிக்கிறார் என்று எழுதப்பட்டபடியே என் தேவனாகி கர்த்தருடைய பிள்ளைகளுக்காக இறங்கும்படியாய் ஜெபிக்கிறோம். நன்றி செலுத்துகிறோம் ராஜா. கர்த்தாவே, என் ஆத்துமாவை மரணத்திற்கும் என் கண்ணை கண்ணீருக்கும் என் கால்களை இடறலுக்கும் தப்புவித்தீர். ஓ மைட்டி காட். அப்படியாய் தாவீது சொன்னது போல இன்று உம்முடைய பிள்ளைகள் எந்த எந்த சிக்கல்களில் இருக்கிறார்களோ, எந்த உபத்திரவங்களிலே இருக்கிறார்களோ, லார்ட், எந்த சோதனைகளும் வேதனைகளும் இவர்களை சூழ்ந்திருக்கிறதோ, எல்லாவற்றிலும் இருந்து உம்முடைய பிள்ளைகளை ஓ லார்ட் இன்று விடுதலை அவர்களுக்கு கொடுக்கும்படியாய், குடும்பத்திலே ஒரு மாற்றம், பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே ஒரு மாற்றமும் மறுமலர்ச்சியும் உண்டாகும்படியாய், ஐயா இவர்களை விட்டு பிரிந்து சென்ற பிள்ளைகள் இவர்களை தேடி வரும்படியாய் என் தேவனாகி கர்த்தர் லார்ட் இந்த உறவுகளை பலப்படுத்தும்படியாய் ஜெபிக்கிறோம். நன்றி செலுத்துகிறோம் ராஜா. யார் யார் இவர்களை அவமானப்படுத்தி விட்டு சென்றார்களோ, யார் யார் இவர்களை மறுதலித்து விட்டு சென்றார்களோ, லார்ட் யார் யார் பிள்ளைகளும் அல்லது கணவனோ யார் யார் இவர்களை விட்டு தூரமாய் போனார்களோ, உதவி செய்ய வேண்டியவர்கள் யார் யார் உறவுகள் எல்லாம் இவர்களை விட்டு அவர் தூரமாய் கடந்து சென்றார்களோ, அவர்கள் திரும்பி வரும்படியாய், மனம் திரும்பி வரும்படியாய் தேவனாகிய கர்த்தருடைய அனுக்கிரகம் உம்முடைய பிள்ளைகளுக்காக இறங்கும்படியாய் ஜெபிக்கிறோம். நன்றி செலுத்துகிறோம் ராஜா.
ஓ நன்றியோடு உம்மை துதிக்கிறோம். கர்த்தர் இன்று ஒரு அற்புதம் செய்யும்படியாய் இந்த இரவிலே கர்த்தர் லார்ட் ஓ பேச வேண்டியவர்களோடு சொப்பனத்திலே தரிசனத்திலே ஓ கர்த்தருடைய தூதனானவர் நின்று பேசும்படியாய் ஜெபிக்கிறோம். நன்றி செலுத்துகிறோம் ராஜா. திரும்பி வர வேண்டிய நன்மைகள் திரும்பி வரட்டும். ஓ லார்ட் நன்றி செலுத்துகிறோம். ஓ இவர்களை விட்டு பிரிந்து சென்றவர்கள் திரும்பி வரட்டும். இவர்களை விட்டு பிடுங்கப்பட்ட அல்லது திருடப்பட்ட ஓ லார்ட் கொள்ளையிடப்பட்ட சொத்துக்கள், சுகங்கள், காணியாட்சிகள் வர வேண்டிய நன்மைகள் எல்லாம் திரும்பி வரும்படியாய் ஜெபிக்கிறேன் இயேசுவின் நாமத்தினாலே. எந்த விதமான சத்துருக்களும் ஓ லார்ட், எந்த விதமான பொல்லாத மனிதர்களும், எந்த சூழ்நிலையும் அல்லது எந்த விதமான வியாதியோ கஷ்டமோ நஷ்டமோ கடனோ இவர்களை உம்முடைய பிள்ளைகளை பாதிக்காதபடி தேவனாகி கர்த்தருடைய அனுக்கிரகம் இவர்களை சூழ்ந்து கொள்ளும்படியாய் ஜெபிக்கிறோம். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்யும்படியாய் தாவீது சொன்னது போலே, ஓ கர்த்தர் எனக்கு செய்த எல்லா உபகாரங்களுக்காகவும் அவருக்கு நான் என்னத்தை செலுத்துவேன் என்று இவர்களும் கேட்கும்படியாய் எல்லா சிக்கல்கள் சிரமங்களிலும் இருந்து கர்த்தர் இவர்களை பாதுகாத்து ஆசீர்வதித்து விடுவிக்கும்படியாய் ஜெபிக்கிறோம் சுவாமி. நன்றி செலுத்துகிறோம் ராஜா. தாவீது சொன்னது போலே, ஐயா கர்த்தர் எனக்கு செய்த எல்லா உபகாரங்களுக்காகவும் அவருக்கு நான் என்னத்தை செலுத்துவேன், ரட்சிப்பின் பாத்திரத்தை எடுத்துக்கொண்டு கர்த்தருடைய நாமத்தை தொழுது கொள்ளுவேன் என்று சொன்ன நல்ல வார்த்தைகளின்படி உம்முடைய பிள்ளைகள் உம்மை ஆராதிக்கவும் உம்மையும் உத்தமமாய் உமக்கு பணிவிடை செய்யவும் ஐயா உம்முடைய ராஜ்யத்திற்கும் உம்முடைய நாமத்திற்கும் ஓ லார்ட் உமக்காகவே நல்ல சாட்சிகளாய் எழும்பும்படியாய் இவர்கள் கரங்களை உயர்த்தும்படியாய் ஜெபிக்கிறோம். நன்றி செலுத்துகிறோம் ராஜா. எல்லா கட்டுகளும் இன்றே அவிழும்படியாய், எல்லா உபத்திரவங்களும் இன்றே மாறி போகும்படியாய், எல்லா விதமான சதி சற்பனைகளும் இன்றே ஓ லார்ட் நிர்மூலமாகும்படியாய் ஜெபிக்கிறோம். உம்முடைய பிள்ளைகளுக்கு லார்ட் நன்றி செலுத்துகிறோம். கர்த்தர் வைத்திருக்கிற மகிமையான காரியங்கள் நடக்கும்படியாய் ஓ லார்ட் மகிமையும் அற்புதமும் அதிசயமுமான காரியங்கள் என் அன்பு சகோதர சகோதரிகளுடைய வாழ்க்கையிலே நடக்கும்படியாய் ஜெபிக்கிறோம். நன்றி செலுத்துகிறோம் ராஜா. உம்முடைய பிள்ளைகளை நீர் அப்படியாய் ஆதரித்து பாதுகாத்ததற்காக லார்ட் இன்று ஒரு மாற்றம் உண்டாகட்டும், இன்று ஒரு மறுமலர்ச்சி உண்டாகட்டும். என் தேவனாகிய கர்த்தாவே உம்முடைய கிருபை ஓ லார்ட் நன்றி செலுத்துகிறோம். உம்மை நம்பி இருக்கிற பிள்ளைகளுக்கும் உமக்கு பயப்படுகிற ஐயா உம்முடைய வழியிலே உமக்காக காத்திருக்கிற பிள்ளைகளுக்கும் விரைவாய் அதிவிரைவாய் இறங்கி வரும்படியாய் ஜெபிக்கிறோம். நன்றி செலுத்துகிறோம் ராஜா. எந்த விதமான இக்கட்டுகளும் இடர்பாடுகளும் ஓ லார்ட் இவர்களுக்கும் இவர்கள் பிள்ளைகளுக்கும் ஏற்படாதபடி தேவனாகிய கர்த்தர் அவைகளில் இருந்து ஒரு மகா பெரிய விடுதலையை கட்டளையிடும்படியாய் ஜெபிக்கிறோம். நன்றி செலுத்துகிறோம் ராஜா. நான் கர்த்தருக்கு செய்த பொருந்தனைகளை அவருடைய ஜனங்கள் எல்லோருக்கும் முன்பாக செலுத்துவேன்.
நான் கர்த்தருக்கு செய்த பொருத்தனைகளை அவருடைய ஜனங்கள் எல்லோருக்கும் முன்பாக செலுத்துவேன் என்று தாவீது சொன்னது போலவே, ஆமென் ஆண்டவரே, உம்முடைய ரட்சிப்பின் பாத்திரத்தை எடுத்துக்கொண்டு ஐயா உம்முடைய பிள்ளைகள் உமக்கு சாட்சியாய் நிற்கும்படியாய் கர்த்தர் ஆச்சரியமும் அதிசயமான நன்மைகளை, நன்மையான ஈவுகளை, ஓ லார்ட், ஓ மாற்றமும் மறுமலர்ச்சியுமான விடுதலையை, வெற்றியை, சுகத்தை, சமாதானத்தை என் தேவனாகிய கர்த்தர் உம்முடைய பிள்ளைகளுக்கு கட்டளையிடும்படியாய் ஜெபிக்கிறோம். நன்றி செலுத்துகிறோம் ராஜா. உம்முடைய கிருபை திரளமாய், ஆமென் ஆண்டவரே, உம்முடைய கிருபை பூரணமாய் உம்முடைய பிள்ளைகளுக்கு தங்கும்படியாய் ஜெபிக்கிறோம். இவர்கள் நல்ல சாட்சிகளாய் இந்த எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் சரி, எத்தனை அழுகையின் பள்ளத்தாக்கிலே இவர்கள் அழுது கொண்டே இருந்தாலும் சரி, ஐயா வலியோடும் வேதனையோடும் இருதயத்திலும் ஆவி ஆத்துமா சரீரத்திலும் பல்வேறு குழப்பங்களோடும் பயங்களோடும் சங்கடங்களோடும் இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் என் தேவனாகிய கர்த்தர் லார்ட் உம்முடைய பூரண கிருபையை வெளிப்படுத்தும்படியாய் ஜெபிக்கிறோம். நன்றி செலுத்துகிறோம் ராஜா. உம்முடைய குடும்பங்களிலே ஒரு மாற்றம் உண்டாகட்டும். நாடுடைய வாழ்க்கையிலே, பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே ஒரு மாற்றமும் மறுமலர்ச்சியும் உண்டாகட்டும் சுவாமி. எல்லா பாதாள கட்டுகளும் மரண கண்ணிகளும் ஓ லார்ட் இவர்களுக்கு விரோதமாய் வைத்த எல்லா இக்கட்டுகளும் இடைஞ்சல்களும் முழுவதுமாய் முற்றிலுமாய் மாறி போகும்படியாய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உம்முடைய சமூகத்திலே சமர்ப்பிக்கிறோம். கர்த்தர் அப்படியாய் உம்முடைய பிள்ளைகளை இவர்கள் வாழ்ந்து வளர்ந்து சிறந்திருக்கும்படியாய் அறிந்த தெரிந்த எல்லா ஜனங்களுக்கும் முன்பாக உம்முடைய பிள்ளைகள் மகிமையின் பாத்திரமாய் ஆச்சரியமான ஆசீர்வாதத்தின் பாத்திரமாய் இவர்களை மாற்றுகிற கிருபைக்காக நன்றி செலுத்துகிறோம். கர்த்தர் அப்படியே செய்து இவர்களை ஆதரிக்கும்படியாய் அன்பின் ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய எங்கள் இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, ஆமென், ஆமென். என் அன்பு சகோதர சகோதரிகளே, பாதாள கட்டுகள் போன்ற பிரச்சனைகளில் இருந்து உங்கள் கால்களை அவர் நீக்கி விலக்கி எல்லா விதமான கண்ணீருக்கும் கவலைகளுக்கும் உங்களை நீக்கி உங்கள் கண்ணை அதில் இருந்து பாதுகாத்து உங்களுக்கு சந்தோஷமும் சமாதானமும் மகிழ்ச்சியும் ஆரோக்கியமும் ஐஸ்வர்யமும் வரப்பண்ணுவார். அவர் நல்லவர், அவர் கர்த்தர் மாறாதவர்.